இங்க நாம் எல்லோரும் ஒன்றாக இணைய வேண்டும் இந்த சாராய ஆட்சி திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும் அதற்கு நாம் எல்லோரும் செய்ய வேண்டும் என்னோட நான் சொல்றேன் எனக்கு இன்னொரு வருத்தம் பெரிய வருத்தம் என்னன்னா இந்த நேரத்துல எனக்கு காடுவெட்டியார் என் கூட இல்லை எனக்கு உண்மையிலே பெரிய வருத்தம் ஏன்னா காடுவெட்டியார் எனக்கு இருந்திருந்தார்னா நம்ம கட்சிக்குள்ள நடக்கிற இந்த குழப்பங்கள்லாம் வந்திருக்காது இன்னைக்கு திமுகவுடைய கைகூலிகள் ரெண்டு மூணு பேரு ஐயாவை சுத்தி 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 ஐயாவை மனசை மாத்தி ஐயாவை குழப்பிட்டு இருக்கிறாங்க காடுவெட்டியார் தெளிவா இருந்திருப்பார் அவருக்கு நல்லா தெரியும் என்ன என்ன உண்மை எது தெரிஞ்சிருக்கும் இந்த நிலை வந்திருக்காரு தான் நான் ரொம்ப காடுவட்டியார இல்லாதது வந்து எனக்கு ரொம்ப ஒரு மன வேதனை மனசு வலிக்குது எனக்கு ஆனாலும் இதையெல்லாம் மீறி நாம் முன்னேறுவோம் நாம் லட்சியங்களை அடையவோம் நிச்சயமாக வருகின்ற ஆட்சி நம்ம ஆட்சி அதற்கு நீங்கள் எல்லோரும் தயாராகுங்கள் என் தம்பிகளும் என் தங்கைகளும் ஒன்று சேருங்கள் எல்லோரும் வாருங்கள் ஒன்றாக நாம் இணைவோம் நமக்குள்ள எந்த வேற்றுமையில் பிரிவுகள் எதுவும் வேண்டாம் உறுதியாக நாம் அடுத்த ஆட்சி நம்ம ஆட்சி வந்தோம் ஏன்னா எனக்கு இந்த ஸ்டாலின் அவர்களையும் முதலமைச்சர் திமுக கேட்டு கேட்டு எனக்கு அழுத்து போச்சு இங்க ஐயா வண்டியர்களுக்கு பதிப்பு கொடுங்க வேலை கொடுங்க இட இடஒதுக்கீடு கொடுங்க இப்படி கொடுங்க அப்படி கூட கேட்டு கேட்டு வலுத்து போச்சு அடுத்தது நம்ம கையெழுத்து போடணும் நீங்க முடிவு பண்ணீங்கன்னா அந்த கையெழுத்த நான் போடுவேன் அடுத்தது என்னால போட முடியும் அதற்கு நீங்கள் எல்லாரும் ஒன்றாக ஒற்றுமையாக இருந்தீங்கன்னா அந்த கையெழுத்து நாம போட்டுக்கணும் நம்ம கேட்டு கேட்டு எவ்வளவு காலமா நம்ம கேட்டுட்டு இருப்போம் கொடுக்கிற நிலைக்கு நாம் வர வேண்டும் என்றால் நாம் எல்லோரும் ஒன்றாக இணைய வேண்டும் ஒன்று சேர வேண்டும் அதற்கு நாம் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் இருந்து நம்முடைய லட்சியங்கள் கடுவெட்டியார் அவருடைய லட்சியங்களை நாம் அடைவோம் என்று இந்த நேரத்திலே இந்த திமுக ஊழல் திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவோம் நாம் உரிமைகளை மீட்டெடுப்போம் நாம் உரிமைகளை மீட்டெடுப்போம் நன்றி